வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜேகே. ஜேகே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் நான்கு, திருப்பாவை நான்காம் பாசுரம்.
ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகது கோடார் தேறி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய் கருத்து பாழியன் தோளுடை பற்பநாபன் கையில் ஆழை போல் மின்னி வல்லம்புரி போல் நின்றதிர்த்து தாழாதே சர்க்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பவாய் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோரெம்பவாய்.
இந்த நான்காம் நாள் பாசுரத்துல ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னா, மேகத்திற்கு அதிபதியான நாயகனிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறாங்க. அந்த மேக அதிபதியான அந்த கடவுள்கிட்ட செல்லமா அவரை வந்து அழைக்கிறாங்க. எப்படி? கண்ணா, ஆழிமழை கண்ணா கண்ணான்னு கூப்பிடுறாங்க. அவரை என்ன வேண்டுகோள் வைக்கிறாங்க? அவர்கிட்ட சொல்றாங்களாம், இந்த லோகம் முழுக்க இருக்கிற கடல்ல இருக்கிற நீரை எல்லாம் மேல வந்து நீங்க எடுத்துட்டு போயிடணும், வானம் நோக்கி எடுத்துட்டு போயிடுங்க. கடல் நீர் எல்லாம் மேல போச்சுன்னா என்ன ஆகுறது? கருமேகங்கள் சூழ்ந்துராதா இந்த லோகத்தை? கருமேகங்களே சூழணுமா? எதற்கு அந்த கருமேகங்கள் சூழணும்? எதோட எதோட ஒப்பிடுறாங்க அந்த கருமேகங்களை? கருத்த மேனியுடைய கண்ண பரமாத்மனோட அந்த கருமேகங்களை ஒப்பிடுறாங்க ஆண்டாள். மழை மேகங்கள் சூழ ஒளி வீசும் மின்னல் வேணும் இல்லையா? எப்படிப்பட்ட மின்னலா இருக்கணுமா? பத்மநாபன் கையில இருக்கிற பிரகாசமான சக்கரம், அதோட ஒளி எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கணுமா அந்த மின்னலின் ஒளி. மேகம் வந்துருச்சு, மின்னலும் வந்துருச்சு. அடுத்து இடி இடிக்கிறோம் இல்லையா? எப்படிப்பட்ட இடி இடிக்கணுமா? வலம்புரி சங்குல இருந்து எழுப்பக்கூடிய ஒளி மாதிரி இருக்கணுமா அந்த இடியின் ஒளி. மேகம் வர, இடி இடிக்க, மின்னல் ஒளி வீச, அடுத்து மாரி பொழியணும் இல்லையா? அந்த மாரி எப்படி பொழியுமா? அவரோட கையில இருந்து வீசப்படும் அம்பானது ஒருபோதும் தோல்விய சந்திக்காதாம். அப்படிப்பட்ட அம்பு மாதிரி கூர்மையா வரணுமா அந்த மழை, இந்த மாரி பொழியணுமா இந்த லோகத்துல. அப்படி அந்த மாரி இந்த லோகத்துக்கு பொழியும் போது இந்த உலகமே எப்படி இருக்குமா? மகிழ்ச்சி வெள்ளத்துல சந்தோஷமா இருக்குமா. அப்ப இந்த மார்கழி மாசத்துல என்ன ஆகுமா? எல்லா நீர்நிலைகளிலும் நீர் ததும்பி நிரம்பி வழியுமா. அந்த நீர்நிலைகளை ஆண்டாள், ஆண்டாளின் தோழியான ஆயர்குல பெண்கள் எல்லாரும் போய் நீராடி அந்த பத்மநாபனை போய் வணங்குவாங்களாம். இதுவே பாசுரம் நான்காம் நாளோட விளக்கம். நாளைக்கு ஜேகே கிரியேட்டிவிட்டியில நாள் ஐந்துக்குரிய பாடலும் விளக்கமும் கேட்போம். ஓம் நமோ நாராயணாய நமஹ. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜேகே.